Rajaraja Chozhan, Abhayakulasegaran, Haridurkalangan.
நான் தான் உங்க டோரா.
ஏம்மா நீ இரும்பு டோரா இல்லை மர டோரா?
புஜ்ஜி அங்கே இருப்பான். புஜ்ஜி அங்கே இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க போகலாம். புஜ்ஜி எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கிறீங்களா? நான் தான் உங்க புஜ்ஜி.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை.
புஜ்ஜி, பென்னியோட பர்த்டே ஃபங்க்ஷன் போலாமா புஜ்ஜி?
ஆ டோரா. ஏ டோரா, அங்கே போக உனக்கு வழி தெரியுமா?
அதான் நம்ம கிட்ட மேப் இருக்கே.
நீங்கள் போகும் இடத்தின் வழியை கண்டு சொல்லும் நண்பன் நான். நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப். நண்பருக்கு கை நீட்டி வழியை காட்டும் வழிகாட்டி நான் தான் மேப், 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 நான் தான் மேப்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி. போடா.
டோராக்கும் புஜ்ஜிக்கும் பென்னி பர்த்டேக்கு போக வழி தெரிஞ்சாகணும். பென்னி பர்த்டேக்கு எப்படி போகணும்னு எனக்கு வழி தெரியும். முதல்ல நீங்க பேய்கள் இருந்த காட்டை கடந்தாகணும். அப்புறம் சாக்லேட் நிறைந்த சாக்லேட் மரத்தை கடந்தாகணும். அதுக்கப்புறம் நீங்க பென்னியோட பர்த்டே பார்ட்டிக்கு போயிடலாம். போய் இதை டோரா கிட்ட சொல்றீங்களா? பேய்காடு, சாக்லேட் மரம், பென்னி பர்த்டே. நீங்களும் கூட சேர்ந்து சொல்லுங்க. பேய்காடு, சாக்லேட் மரம், பென்னி பர்த்டே. பேய்காடு, சாக்லேட் மரம், பென்னி பர்த்டே. பேய்காடு, சாக்லேட் மரம், பென்னி பர்த்டே.
பேய்காடு, சாக்லேட் மரம், பர்த்டே பார்ட்டி. பேய்காடு, சாக்லேட் மரம், பர்த்டே பார்ட்டி.
வாங்க போலாம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
அந்த பேய்காடு எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? ஆமா, அதேதான். வாங்க போலாம். வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றாய் போகலாம். முயற்சி திருவினையாக்கும், முடிஞ்சா சாதிக்க முடியும்.
ஏ டோரா, அங்க ஒரு பேய் இருக்கு.
இந்த வழியா எவனாவது போவானா? அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
கவலைப்படாத புஜ்ஜி, அதுதான் நம்ம கிட்ட பேக் பேக் இருக்கு.
வந்துட்டான் பாரு, என் தாலியை கொத்தா இருக்கிறதுங்க.
Bag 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 bag. என்னோட பேக்குள்ள புக்கும் பொருளும் நிறைய நிறைய இருக்கும். உங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். Bag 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 bag. நான் தான் அது.
என்னடி வாய்ஸ் இது?
ஹலோ, என்கிட்ட நிறைய பொருட்கள் இருக்கு.
பேய்களை விரட்ட டோராவுக்கு ஒரு சாமியார் தேவை. இது பேய்களை விரட்ட உதவியா இருக்குமா? இல்ல இது பேய்களை விரட்ட உதவியா இருக்குமா? இது பேய்களை விரட்ட உதவியா இருக்குமா? இது விரட்டுமா? ஆமா, சாமியாரால தான் எல்லா பேயும் விரட்ட முடியும்.
சரியா சொன்னீங்க, பிரமாதம். மெதுவா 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 மெதுவா.
சாமியாரே, டோரா கிட்ட போ.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
ஓம் ஐம் ரீம் க்ளீம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
சண்டோ சண்டோ.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சண்டோ சண்டோ.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பேர் அத்திம்பேர் செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
எடுத்தேம்பாரு ஓட்டம்.
இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க தைரியமா போலாம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றாய் போகலாம். முயற்சியை திருவினையாக்கும், முடிஞ்சா சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்? பென்னியோட பர்த்டே. எங்க நம்ம போறோம்?
பென்னியோட பர்த்டே.
பேய் காடை தப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
அடுத்து நம்ம எங்க போறோம் டோரா?
சாக்லேட் மரம்.
வாங்க போலாம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றாய் போகலாம். முயற்சியை திருவினையாக்கும், முடிந்தா சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்?
பென்னியோட பர்த்டே.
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 சாக்லேட் மரம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? சரியா சொல்லிட்டீங்க, வாங்க போலாம்.
ஹலோ சில்ட்ரன்ஸ், உங்களுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும்.
நாங்க வருவோம்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமா.
உங்க பென்னிக்காக
நீ சாக்லேட் எடுக்க என்கிட்ட வந்திருக்க.
ஆமா.
என்கிட்ட ஒரு சாக்லேட் இருக்கும்னு நினைக்கிறேன். என்கிட்ட சாக்லேட் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? எங்க? வெரி குட், இது உங்களுக்கு தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த சாக்லேட் எடுக்க கொஞ்சம் உதவி பண்றீங்களா? உங்க கைகளை மேல தூக்குங்க, தூக்குங்க, பிடிச்சிட்டேன். இந்த சாக்லேட்டை எடுத்துட்டோம். Thank you.
You are welcome.
வாங்க நம்ம போலாம்.
அடுத்து நம்ம எங்க?
தோ பென்னியோட பர்த்டே.
எங்க நம்ம போறோம்?
பென்னியோட பர்த்டே.
எங்க நம்ம போறோம்?
பென்னியோட பென்னியோட பர்த்டே.
எங்க நம்ம போறோம்?
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒண்ணா போலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
டோரா குள்ளநரி வர செத்துக்கு டோரா.
இந்த சைல திருட தான் வந்துக்குது.
அந்த குள்ளநரி எங்க இருக்கு? உன் கண்ணுக்கு தெரியுதா?
அந்த குள்ளநரி வந்தா திருடக்கூடாது சொல்றீங்களா? குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
இந்த குள்ளநரி கிட்ட தப்பி வச்சது ரொம்ப நன்றி. பத்ரா பாட்டி எங்க இருக்கு உன் கண்ணுக்கு தெரியுதா?
சரி வாங்க போலாம்.
தாண்டா ராமா, தாண்டா ராமா, தாண்டிக்க, தாண்டா ராமா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒண்ணா போகலாம். Hi Benny.
Hi Dora Bujji.
Happy birthday Benny.
Happy birthday Benny.
Thanks Dora Bujji.
Happy birthday உனக்கே, ஹாப்பி பர்த்டே உனக்கே, ஹாப்பி பர்த்டே உனக்கு.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
நாம ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம். ஹே, சொல்லு பேக் பேக். நாம ஜெயிச்சிட்டோம், நாம ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம். ஹே, ஜாலி, நாம ஜெயிச்சிட்டோம்.
உன்னோடு நான் இருந்த ஒரு ஒரு மணித்திலையும் என்னப்பா என்னாச்சு? மரணத்திலே போய் செத்தாலும் சரி மறக்காதடியே. என்னடாலே என்னடா உன்னை விட்டு நவர மாட்டேன்டி அப்படியா? சரியா?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
வர்றாது வந்துட்டாளா? ஏய் வந்துட்டா, அப்படியே தலை சீவு அப்படியே அங்க பாரு.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.